This video sponsored by S B O Digital Marketing part time job. Facebook, Instagram, YouTube channel மூலம் மாதம் இருபத்தி ஓராயிரம் சம்பாதிக்கலாம். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் eight three double four two six eight three double seven.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். சிவசித்தர் ஜோதிட பயிற்சி மையம், உளுந்தூர்பேட்டை. ஜாதகத்தில் மாமியாரால் மருமகனுக்கு ஆதாயமா? ஜாதகர் திருமணம் ஆனவுடன் மனைவியின் தாயார் ஜாதகரின் மாமியார். அந்த மாமியார் ஜாதகருக்கு தன் மருமகனுக்கு ஆதரவாக இருப்பாரா என்பதை அவர் ஜாதகத்தின் மூலம் எப்படி தெரிந்து கொள்வது? ஜாதகத்தில் லக்கணம் ஜாதகரை குறிக்கும். ஒரு ஜாதகத்தில் லக்கணம் எதுவோ அது அந்த ஜாதகர் உயிர், அந்த ஜாதகரை குறிக்கும். இந்த ஜாதகர் மனைவி கலஸ்திரஸ்தானம் ஏழாம் வீட்டை குறிக்கும். இந்த ஜாதகருக்கு வரும் மனைவி கலஸ்திரஸ்தானமாகிய ஏழாம் வீட்டை குறிக்கும். இந்த ஜாதகரின் தாயார் நான்காம் வீடு. இந்த ஜாதகருடைய தாயார் நான்காம் வீடு. அதை போல இந்த ஜாதகருக்கு திருமணமாகி வரும் மனைவியின் தாயார் பத்தாம் வீடு. ஜாதகரிடத்தில் ஜாதகருடைய லக்கணத்திலிருந்து எண்ணி வந்தால் ஒன்று ரெண்டு மூணு நாலு ஜாதகரின் தாயாரை குறிக்கும். அதே போல மனைவி ஏழாம் வீடு, மனைவியின் கலஸ்திரஸ்தானமாகிய ஏழாம் வீட்டிலிருந்து எண்ணி நாலாம் வீடு, ஒன்று இரண்டு மூன்று நாலு, ஏழாம் வீட்டுக்கு நான்காம் வீடு ஜாதகரின் பத்தாம் வீடாகும். இது மனைவிக்கு நாலாம் வீடாகும். இது மாமியாரை குறிக்கும். ஜாதகரின் நான்காம் வீடு தாய். ஜாதகரின் பத்தாம் வீடு மாமியார் மாமியாரால் இந்த ஜாதகருக்கு ஆதாயம் உண்டா என்பதை அவருடைய ஜாதகத்தில் இந்த பத்தாம் வீடு மாமியார் இந்த பத்தாம் வீடு ஜாதகருடைய பத்தாம் வீடு இரண்டாம் வீட்டுடன் தொடர்பு பெற்றிருந்தால் பத்தாம் வீடு மாமியாரை குறிக்கும், ஜாதகருடைய தொழிலை குறிக்கும். ஜாதகருக்கு தொழில் பத்தாம் வீடு, அதே ஜாதகரின் மாமியாரும் பத்தாம் வீடு தான். நான்காம் வீடு ஜாதகரின் தாய், பத்தாம் வீடு ஜாதகரின் மாமியார். அதே போல மனைவியின் நான்காம் வீடு தாய், மனைவியின் பத்தாம் வீடு மாமியார். இந்த பத்தாம் வீடு இரண்டாம் வீட்டுடன் தொடர்பு பெற்றிருந்தால் மாமியார் வீட்டில் இருந்து மாமியாரால் இந்த ஜாதகருக்கு பணம், பொன் பொருட்கள், விலையுயர்ந்த பொருட்கள் கிடைக்கும். அதே இந்த பத்தாம் வீடு ஜாதகரின் நான்காம் வீட்டுடன் தொடர்பு பெற்றிருந்தால் மாமியாரால் சொத்துக்கள், இடம், வீடு, வண்டி, வாகனங்கள் இவருக்கு கிடைக்கும். அதே மாமியாரால் பத்தாம் வீடு ஆறாம் வீட்டுடன் தொடர்பு பெற்றிருந்தால் மாமியாரால் இவருடைய வேலைகளுக்கு ஆதரவாக, பக்கபலமாக, உதவிகரமாக இருப்பார்கள். அதே பத்தாம் வீடு பத்தாம் வீட்டுடனே தொடர்பு கொண்டால், பத்தாம் வீட்டு அதிபதி பத்தாம் வீட்டிலேயே தொடர்பு பெற்றிருந்தால் இந்த மாமியார் இவருடைய தொழிலுக்கு உதவிகரமாக பக்கபலமாக இருப்பார்கள். இப்படி ஒரு ஜாதகரினுடைய பத்தாம் வீடு மாமியாரை குறிக்கும். இந்த மாமியாரால் இந்த ஜாதகருக்கு ஆதரவு உண்டா? இந்த மாமியாரால் இந்த ஜாதகருக்கு ஆதாயங்கள் உண்டா? இந்த ஆதாயங்கள் இரண்டாம் வீட்டுடன் இருந்தால் பணம், பொன் பொருட்கள், விலையுயர்ந்த பொருட்கள் கிடைக்கும், தங்கம் கிடைக்கும். நான்காம் வீட்டுடன் தொடர்பு பெற்றிருந்தால் வீடு, வண்டி, வாகனங்கள், உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு சிறப்பாக இருக்கும். அதே ஆறாம் வீட்டுடன் தொடர்பு பெற்றிருந்தால் ஜாதகருடைய வேலை வாய்ப்புகளுக்கு மாமியார் உதவிகரமாக இருப்பார்கள். பத்தாம் அதிபதி பத்திலேயே அமர்ந்திருந்தால் ஜாதகருடைய தொழிலுக்கு மாமியாரின் ஆதரவுகள் கிடைக்கும். இப்படி ஒரு ஜாதகத்தில் மாமியாரால் தனக்கு ஆதாயம் உண்டா என்பதை பார்க்க வேண்டும் என்றால் இந்த அடிப்படையில் அவர்களுடைய ஜாதகத்தில் அமைப்பு பெற்றிருந்தால் பத்தாம் வீட்டு அதிபதி ரெண்டு நாலு ஆறு பத்தாம் வீட்டில் தொடர்பு பெற்றிருந்தால் ஜாதகருக்கு மாமியாரால் ஆதாயங்கள் உண்டு. இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, share பண்ணுங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். யூடியூப் சேனலில் ஜோதிடத்தை பற்றிய தகவல்கள் வந்து கொண்டிருக்கும். உங்கள் ஆதரவை நல்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். சிவசித்தர் ஜோதிட பயிற்சி மையம், உளுந்தூர்பேட்டை, பாஸ்கரா ஜோதிட கலாரத்னா ரவி. நன்றி.